இப்போ வேதத்தில் குறிப்பிடாத ஆனால் சரித்திரத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். விருப்பமானவர்கள் நீங்கள் இதை எழுதி கொள்ளலாம். உலகத்திலே தோன்றிய ஒரு பெரிய நம்பத்தகுந்த சரித்திர எழுத்தாளர் முதலாம் நூற்றிலே நூற்றாண்டிலே வாழ்ந்தார். அவருடைய பெயர் பிளேவியஸ் ஜோசிபஸ். அவர் ஒரு யூதன், ஆனால் அவர் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர் அல்ல. அவர் யூத சரித்திரத்தை எழுதின புத்தகங்கள் உண்டு. The Antiquities of Jews, The Wars of Jews என்று. அதிலே யூதர்களின் யுத்தங்கள் என்று சொல்லுகின்ற அந்த புத்தகத்திலே அவர் ஒரு விஷயத்தை எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்றால், வழமை போல யூதர்கள் ஒரு தாவீதின் குமாரனை மேசியா என்று நம்பி ரோமர்களுடைய ஆட்சியிலிருந்து இவர் தங்களை மீட்டெடுப்பார் என்று நம்பினார்கள். அவருடைய பெயர் இயேசு. கடைசியில் அந்த இயேசுவை ரோமர்களை கொண்டே சிலுவையிலே அறைந்து கொன்றார்கள். அவர் சிலுவையில் அறைந்து உயிர் விட்ட பொழுது தேவாலயத்தின் பரிசுத்த ஸ்தலத்தில் நின்று கொண்டிருந்த அநேக ஆசாரியர்கள் திடீரென பூமி அதிர்ந்ததும் கலங்கினார்கள். திரும்பி பார்க்கும் பொழுது ஒரு நெருப்பு பட்டயம் போல ஒன்று மேலே இருந்து திரைச்சிலையை வெட்டி கொண்டு வந்ததை கண்டு பயந்து அரண்டு பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே ஓடினார்கள் என்று அவர் எழுதுகிறார். புரிகிறதா? இப்போ தேவாலயம் எப்படி இருந்தது? வெளிப்பிரகாரம், உட்பிரகாரம். உட்பிரகாரத்திலே பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே தான் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருந்தது. பரிசுத்த ஸ்தலத்துக்கு ஆசாரியர்கள் வருவார்கள், ஆனால் அவர்களால் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போக முடியாது. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரதான ஆசாரியன் மாத்திரம் யோம் கிப்பூர் என்று சொல்கின்ற வருடத்துக்கு ஒரு நாள் ஒப்புரவாக்குதலின் நாள் என்று வருவார். அப்போ அவர்கள் வேறு வேலைகள் செய்வதற்கு பரிசுத்த ஸ்தலத்துக்கு வருவார்கள். அப்படி அவர்கள் ஓய்வு நாள் தொடங்க போகிறது அல்லவா? இன்னும் மூன்று மணி நேரங்களில் ஓய்வு நாள் ஷபத் தொடங்க போகிறது. ஆகவே அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திலே வந்து சில ஆயத்தங்களை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு தெரியாது இயேசுவினுடைய உயிர் இப்பொழுது போகிறது. இயேசுவின் உயிர் கொல்கொதாவிலே போகும் பொழுது பூமி அதிர்ந்தது, வேதம் சொல்லுகிறது. அப்போ திடீரென இவர்கள் பார்த்தார்களாம். இப்ப அவர்கள் இந்த அறையில இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். திரை இப்படி இருக்கும், அதற்கு அந்த புறத்தில் என்ன இருக்கும்? மகாபரிசுத்த ஸ்தலம். அப்போ அந்த திரை ஒரு அக்கினி போன்ற ஒரு பட்டயத்தால் வெட்டப்பட்டதை கண்டார்களாம். புரிகிறதா?
இப்போ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு காட்டப் போகிறேன். யாத்ராகமத்துக்கு வாங்கோ. யாத்ராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம். ஆண்டவர் மோசேக்கு சொல்லுகிறார் ஆசரிப்பு கூடாரத்தின் விஷயங்களை செய்வதற்கு. இப்போ பாருங்கள், அந்த இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் என்ன சொல்லுகிறது வாசிங்க பாருங்க.
இளநீல நூலும்
நான் சொன்னேனே மூன்று பெரிய நூல் என்று, அதுவும் மெல்லிய நூல். அங்க வாசிங்க.
இளநீல நூலும் இரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும்
ஒன்று, ரெண்டு, மூன்று. மூன்றுமே தடித்த பெரிய நூல்கள். ஆ
திரித்த மெல்லிய பஞ்சு நூலுமான
ஆ நாலாவது தான் திரித்த மெல்லிய பஞ்சு நூல். ஆ
இவற்றால் ஒரு திரைச்சீலையை உண்டு பண்ண கடவாய்.
ஒரு திரைச்சீலையை உண்டு பண்ண கடவாய்.
அதிலே விசித்திர வேலையால் செய்யப்பட்ட கேருபீன்கள் வைக்கப்பட வேண்டும்.
ம் அந்த திரையிலே எம்ப்ராய்டர், விசித்திர வேலை என்றால் என்ன? வரைவதல்ல, நூலாலேயே எம்ப்ராய்டரி பண்ண வேண்டும். என்னத்தை? கேருபீன்களை. இப்போ இதுதான் மகா பரிசுத்த ஸ்தலம் என்று கற்பனை பண்ணுவோமே. மூன்று பக்கமும் மூடியிருக்கும், கிழக்கு பக்கம் திரைச்சீலையால் மூடியிருக்கும். அதற்கு வெளியே தான் பரிசுத்த ஸ்தலமும் அதற்கு வெளியே வெளிப்பிரகாரமும் இருக்கும். அப்போ எல்லாரும் பரிசுத்த ஸ்தலம் வரை மட்டும் வரலாம். வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்தை நோக்கி பார்த்தால் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி தெரியாது. என்ன தெரியும்? திரைச்சீலை தெரியும். அந்த திரைச்சீலையிலே என்ன தெரியும்? கேருபீன்கள் தெரியும். இது எதை காட்டுகிறது? ஏதேன் தோட்டத்து கிழக்கு வாசலை பார்த்த பொழுது ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சேத்துக்கும் ஏனையவர்களுக்கும் எந்த காட்சி உண்மையாய் தெரிந்ததோ அந்த காட்சி அடையாளமாய் இவர்களுக்கு தெரிகிறது. இப்ப விளங்குதா உங்களுக்கு? ஹலோ, தேவன் கேருபீன்களை வைத்து சுடரொளி பட்டயத்தை வைத்து அவர்கள் உள்ளே வர முடியாது என்று தடுத்தார். யாத்ராகமத்திலே ஆண்டவர் அடையாளமாக மோசேக்கு புரிந்திருக்காது, மற்றவர்களுக்கும் புரிந்திருக்காது. இன்னும் ஒரு ஏதேனை கொண்டு வருகிறார். என்ன அந்த ஏதேன்? மகா பரிசுத்த ஸ்தலம். உண்மை அல்லவா? அந்த ஏதேன் எந்த இடம்? தேவன் வந்து உலாவின இடம். மகா பரிசுத்த ஸ்தலம் எந்த இடம்? தேவன் வந்து உலாவின இடம். அந்த ஏதேன் எந்த இடம்? தேவனுடைய பிரசன்னத்தால் நிறைந்த இடம். மகா பரிசுத்த ஸ்தலம் எந்த இடம்? தேவனுடைய பிரசன்னம் இருக்கும் இடம். அப்போ யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஆண்டவர் இன்னும் ஒரு அடையாள ரீதியான ஏதேனை உண்டாக்கி, ஆனால் அந்த கேருபீன்களை வைத்தது போலவே அந்த திரையிலே கேருபீன்களை வைத்தார். மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே இயேசு மரித்த பொழுது என்ன நடந்தது? கேருபீன்களை மட்டுமா இயேசு வை தேவன் வைத்தார்? சுடரொளி பட்டயம். நீங்கள் நம்ப தேவையில்லை, நான் நம்புகிறேன். பிளேவியஸ் ஜோசிபஸ் சொன்னதை நான் நம்புகிறேன். ஏன்? அவன் தேவ வார்த்தையை எழுதவில்லை. அந்த ஆசாரியர்கள் கண்டு பயந்து ஓடினார்கள் அல்லவா? உண்மையில் அவர்கள் கண்டிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். எந்த சுடரொளி பட்டயத்தை ஏதேன் தோட்டத்திலே வைத்தாரோ அதே பட்டயத்தை கொண்டு அந்த சுடரொளி பட்டயத்தால் திரைச்சீலையை கிழித்து வெட்டி அங்கு ஏற்படுத்தின கேருபீன்களை தனது மரணத்தின் மூலம் அகற்றினார் தோட்டக்காரராகிய இயேசு. Glory to God. விளங்குதா? யாருக்கு உரிமை உண்டு இதற்குள்ளே வர முடியாது என்று சொல்வதற்கு? தோட்டக்காரருக்கு. யாருக்கு உரிமை உண்டு இனி வரலாம் பரவாயில்லை? தோட்டக்காரருக்கு. அப்போ இயேசு மரிக்கும் பொழுது, ஆம், ஒன்று யோவான் புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஹிலாஸ்மோஸ் என்ற கிரேக்க சொல் கிருபாதார பலி என்று தமிழிலே வருகிறது. கிருபாதார பலியாக அவர் மரித்தார். உண்மை. கிருபாதார பலி என்றால் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் இருக்கின்றனவே ஐந்து பலிகள், அந்த அவ்வளவையும் சேர்த்த பலி. சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, போஜன பலி, சமாதான பலி எல்லாம் சேர்த்தால் ஹிலாஸ்மோஸ், கிருபாதார பலி. இயேசு அப்படிப்பட்ட பலியாக மரித்தார். புரியுதோ? எல்லாம் உண்மை. நமது பாவங்களுக்காக இரண்டாவது ஆதாமாக மரித்தார். உண்மை. மனுஷகுமாரனாக மரித்தார், ஊழியக்காரனாக மரித்தார், மேசியாவாக மரித்தார், கிறிஸ்துவாக மரித்தார். எல்லாம் உண்மை. அநேகருக்கு தெரியாத உண்மை, தோட்டக்காரராக மரித்தார். தோட்டக்காரராக அவர் இந்த தவறை செய்தபடியினால் உன்னை துரத்தினேன், இப்பொழுது நான் ஒரு தோட்டத்துக்குள்ளே வந்து உன் பாவத்துக்காக உன் சாபத்துக்காக நான் மரித்து, தோட்டக்காரராக மரித்து நான் கிழக்கு வாசலை உனக்கு திறந்து கொடுக்கிறேன்.
மோசே காலத்திலிருந்து இயேசு காலம் வரை அவர்களுக்கு ஒன்றும் புரிந்திருக்காது. அவர்கள் பார்க்கும் போதெல்லாம் கேருபீன்கள் தான் தெரிந்தார்கள், ஏதேன் தோட்டத்தை பார்ப்பது போல. இயேசுவானவர் அதை கிழித்து தோட்டக்காரராய் மரித்தார். தோட்டத்திலே அடக்கம் பண்ணப்படுகிறார், உயிர் தெழும்புகிறார். இப்போ மரித்தது தோட்டக்காரராய் இருந்தால் உயிர் தெழ வேண்டியது யாராய் உயிர் தெழ வேண்டும்? தோட்டக்காரராய். ஆகவே அவருடைய நோக்கம், நான் முதலாவது யாருக்காவது நான் காட்சி கொடுக்கும் பொழுது பார்ப்பவனுக்கு விளங்க தேவையில்லை, ஆனால் நான் தோட்டக்காரராய்த்தான் தோன்றுவேன் என்று தோட்டக்காரனை போல உடை அணிந்து அந்த தோட்டத்திலே எருசலேமிலே இருந்தபடினால் எருசலேம் ஸ்லாங்கை பேசி, இஷ்யா ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று வேண்டுமென்றே அவளை குழப்பி, அவள் இவரை தோட்டக்காரன் என்று எண்ணி, அது பிழை அல்ல, அவள் எண்ணினது சரி, அவர் என்ன வைத்தார், அவள் எண்ணினது பிழை என்றால் சொல்லியிருப்பார், இல்லை இல்லை நான் தோட்டக்காரர் இல்லை, நான் தான் ரபூனின்னு. நோ மவளே, நீ முதலாவது என்னைய தோட்டக்காரர்னு நீ நம்பணும், நீ நினைக்கணும், அதுக்கு பிறகு பல மற்ற விஷயங்கள் பேசலாம் என்று தோட்டக்காரர் என்று எண்ணி, ஐயோ இவரை தேடுறேன், இவருடைய சரீரத்தை நீங்க எடுத்திருந்தா சொல்லுங்க நான் எடுத்துக்கிறேன்னு வழக்கம் போல மரியா என்று கூப்பிடுகிறார். ரபூனி. அதோடு நம்முடைய சம்பவம் கதையும் முடிகிறது. அப்போ இயேசு யாராக எழும்புகிறார்? தோட்டக்காரர். இயேசு யாராக மரித்தார்? தோட்டக்காரராக. இப்போ வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டுக்கு நீங்கள் போனால் முதல் ரெண்டு வசனங்களை வாசிங்க.
பின்பு பளிங்கு போல் தெளிவான
இதுதான் கடைசி வேதத்தின் கடைசி அதிகாரம், கடைசி பரலோக காட்சி, புதிய வான புதிய பூமி காட்சி. இதுதான் ஃபைனல் அல்டிமேட்டம். இங்குதான் வாழப்போகிறோம் நாம், கடைசியாக சதா காலமும் வாழப்போகிறோம். வாசிங்க.
பின்பு பளிங்கை போல் தெளிவான ஜீவ தண்ணீருள்ள சுத்தமான நதி தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதை எனக்கு காண்பித்தான். நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் பனிரெண்டு விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள்.
ஆண்டவர் அடையாளமாக நமக்கு பரலோகத்தை எப்படி காட்டுகிறார்? எங்கே நதிகளும் மரங்களும் இருக்கும், தோட்டம். தோட்டம். ஆதியாகமத்திலேயும் அவர் தோட்டத்திலே தான் மனுஷனை வைக்கிறார். கடைசியிலே சதா காலமும் சதா காலமும் வாழ்வதற்கும் நம்மை பரலோகம் என்கின்ற தோட்டத்திலே வைக்கிறார். இது உண்மையிலேயே ஜீவ விருட்சம் என்ற ஒரு மரம் இருக்குமா? உண்மையிலேயே நதி இருக்குமா? இதெல்லாம் தெரியாது. அவசரப்படாதீர்கள், சீக்கிரத்திலே போய் பார்க்கத்தானே போகிறோம். ம், இந்த இந்த தம்பி அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் கொஞ்சம் பிந்துவார்கள். இந்த அந்த அம்மா இன்னும் சில பேர் கொஞ்சம் முன்னால போயிருவாங்க, பின்னால நம்ம எல்லாம் போயிருவோம். அதுக்குள்ள என்ன அவசரம் இல்லையா? இப்ப போன முறை நான் வந்த போது பைபிள் வாசிச்ச அம்மா கிட்ட கேட்டா இப்ப தெரியும் பரலோகம் எப்படின்னு. அவங்க அங்க ஆல்ரெடி விளங்குதா? அவசரப்படாதீர்கள். ஃபர்ஸ்ட் அப்ப ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட முடியுமா? யாருக்கு தெரியும்? ம்? ஆனால் என்னை பொறுத்தவரை தேவன் தோட்டம் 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 என்று தோட்டக்காரராக அவர் செயல்பட்டு வருகிறார். அப்படிதானே? கடைசியாக கடைசியாக ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். என்னவென்றால், இயேசுவானவர் உயிர் தெழுந்த அந்த தோட்டம் என்ன தோட்டம் சொல்லுங்க? இப்ப தோட்டங்கள் என்று சொல்லும்போது, இப்ப கெத்செமனே என்பது ஒலிவ தோட்டம். காட் ஷெமனின் ஷெமனிம் என்றால் ஒலிவ ஆலை, ம்? ஒலிவ தோட்டம். ஏதேன் என்று சொல்லும் பொழுது அது எல்லாம் இருந்த தோட்டம். ஆனால் கொல்கொதா என்கின்ற தோட்டம் என்ன தோட்டம்? அது ஒலிவ தோட்டம் அல்ல. அது என்ன தோட்டம்? யாருக்கு தெரியும்? திராட்சை சொல்லுங்க, திராட்சை தோட்டம். இஸ்ரவேலுக்கு போனவர்கள், அங்கு போனவர்கள் நீங்கள் கண்ணாலே கண்டிருக்கிறீர்கள், அந்த திராட்சை ஆலை இருந்தது, அது ஒரு திராட்சை தோட்டம். அப்போ இப்ப கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு, இயேசு தோட்டக்காரராக உயிர் தெழுந்தார், எந்த தோட்டக்காரராகன்னு கொஞ்சம் ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க. ஒலிவ தோட்டக்காரராகவா? ஆ? திராட்சை தோட்டக்காரராக. இப்போ திராட்சை தோட்டக்காரராக எழும்பி திராட்சை தோட்டக்காரராக பேசி திராட்சை தோட்டக்காரராக மார்த்தாளுக்கு காட்டி கா- காட்சி கொடுத்தவர் யார்? இயேசு. இதே இயேசு யோவான் பதினைந்து ஒன்றிலே என்ன சொல்லுகிறார்?
நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர்.
அவ்வளவுதான். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். பிதா திராட்சை தோட்டக்காரர். ஆனால் இப்போ இயேசு திராட்சை தோட்டக்காரராக காட்சி கொடுக்கிறார். அப்படியானால் என்ன அர்த்தம்? நான் தான் பிதா, பிதா தான் நான். Glory to God. புரியுதா?
அப்படியானால் நான் தான் ஏதேன் தோட்டத்தை நாட்டின தோட்டக்காரர். நான் தான் ஆதாமையும் ஏவாளையும் படைத்த தோட்டக்காரர். நான் தான் ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தின தோட்டக்காரர். நான் தான் பழைய ஏற்பாட்டின் எலோஹிம், பழைய ஏற்பாட்டின் யாஹ்வே. நான் தான் அந்த பிதா. இப்போ நானும் நான் பிதாவாய் நிற்கிறேன். அதனால் தான் அதனால் தான் அவர் தோட்டக்காரராக பிதாவாகவே நிற்கும் பொழுது மரியாள் ரபூனி என்று சொல்லி அவரை தொட போகும் பொழுது, தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்தில் ஏறி போகவில்லை, நான் இன்னும் அங்க போய் சங்கமம் அடையல என்று சொன்னார். ஆனால் அன்று அவர் எம்மாவுக்கு போகின்ற சீஷர்களோடு பேசும் பொழுது சாப்பிட்டார். எட்டாம் நாளில் தோமாவுக்கு சொல்லுகிறார், வந்து என்னை தொட்டு என் காயங்களில் விரலை போட்டு பார் என்று. அப்போ அந்த தோட்டக்காரராய் இருந்த அந்த ஒரு சில நொடிகள் யாரும் என்ன தொடக்கூடாது. ஏன்? பிதாவை யாரும் தொட முடியாது. இயேசு பிதாவாய் நின்று கொண்டிருந்த நிலை, பிதாவாய் நின்ற நேரம். Praise the Lord. Glory to God. அப்போ இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் எங்கே இருக்கிறோம்? நாம் அடையாள ரீதியாக ஏதேனுக்குள்ளே இருக்கிறோம். ஏன்? திரைச்சீலியை ஆண்டவர் வெட்டி போட்டு மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் நம்மை கொண்டு வந்து விட்டார். நாம் அடையாள ரீதியாய் ஏதேனுக்குள்ளே இருக்கிறோம். உண்மையான ஏதேனாகிய பரலோகத்துக்கு கடைசியிலே நாம் போக போகிறோம். அப்படிதானே? ஆகவே இந்த ஏதேன் தோட்டத்திலே வாழுகிற கிறிஸ்தவர்கள் ஏவாள் செய்த தவறை செய்ய வேண்டாம். இதை சொல் சொல்லி நான் முடிக்கிறேன். சாத்தான் என்ன கேள்வி கேட்டான் தெரியுமா? சிஸ்டர், இந்த தோட்டத்துல என்ன என்ன நீங்க பண்ணலான்னு கேட்கவே இல்லையாவே, என்ன என்ன சாப்பிடலான்னு கேட்கவே இல்லையே. சும்மா யோசிச்சு பாருங்க. ஒரு வேளை அவன் கேட்டிருந்தால் என்ன என்ன சாப்பிடலாம் என்று ஏவாள் அந்த சர்ப்பத்தை அழைத்து கொண்டு டூர் போயிருப்பார். இதுல இருந்து சாப்பிடலாம், இதுல இருந்து சாப்பிடலாம், இதுல இருந்து சாப்பிடலாம். பைபிள் இதை விட ரெண்டு மடங்கு பெருசா இருக்கும். அவங்க சுத்தி காட்டினது என்னன்னு எழுதியே. அவன் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? எதை சாப்பிடக்கூடாது? அப்போ என்ன என்ன செய்யலாம், என்ன என்ன நன்மைகள் உண்டு, எதை எதை சாப்பிடலாம் என்று நினைப்பதை விட்டு எதை செய்யக்கூடாது என்கின்ற எதிர்மறையின் பக்கம் அந்த சிந்தனையோடியது. ஏதேன் என்கின்ற கிறிஸ்தவத்துக்குள்ளே வாழுகிற நமக்கும் இதேதான். இந்த ஏதேனுக்குள்ளே வாழுகிற கிறிஸ்தவர்களாகிய நாம் எவ்வளவு பாக்கியவான்கள், எவ்வளவு ஆசீர்வாதமானவர்கள், எவ்வளவு சுகமாய் வாழுகிறோம், எவ்வளவு நிம்மதியாய் வாழுகிறோம், என்ன பெரிய எதிர்பார்ப்பும் விசுவாசமும் நமக்கு எதிர்காலத்தை குறித்து இருக்கிறது என்பதெல்லாம் இருக்க, கிறிஸ்தவர்களாய் வந்தபடியினால் எது எது செய்ய முடியாது, எங்கு எங்கு போக முடியாது, எந்த எந்த எதிர்மறையான விஷயங்கள் இருக்கின்றன என்று அவற்றை பற்றி யோசிக்க வைப்பான் பிசாசு. நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள், அவற்றை யோசித்து உங்களுடைய கிறிஸ்தவத்தை கண்ணீரில் செலவழிக்க போகிறீர்களா, அல்லது கிறிஸ்தவமாகிய ஏதேனுக்குள் வந்திருக்கிற நான் எவ்வளவு சந்தோஷமாக எவ்வளவு நிம்மதியாக வாழுகிறேன் என்று சந்தோஷமாய் வாழப் போகிறீர்களா? ஆகவே நீங்கள் தோட்டத்துக்குள்ளே வந்து விட்டீர்கள்.